ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hundred days of weight loss சேனலில் லாஸ்ட்டு டூ டேஸோட விலாக் தான், அதாவது என்னெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் ஃபேனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் ரெண்டு நாள் வீடியோ போடல அப்படின்னா, ஆக்சுவலி வந்து பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி இன்ன வரைக்குமே வந்து பாப்பாவுக்கு இன்னும் சரியாகலை. ஃபஸ்ட்டு முன்னாடி ஒரு த்ரீ டேஸாக ஃபீவர் இருந்துச்சு. நான் வந்து பேராசிட்டமால் கொடுத்துட்டு ஆன்டிபயோட்டிக்கும் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க. இன்றைக்கி மா நான் எப்போவுமே பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஊட்ட ஸ்டார்ட் பண்ணுவேன். அவங்க ஒன் ஹவர் எடுத்துக்குவாங்க. ஸோ ஒன் ஹவர்ன்ற போது இப்படி சாப்பிட்ருவாங்க கொஞ்சம் கொஞ்சம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கீழே துப்பிட்டு அப்படி இப்படின்னு எப்படி சாப்பிட்ருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இன்றைக்கி நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே அழுக வயிற்றுக்கிட்ட. பாப்பா வந்து எனக்கு கேர்ள் பேபி தான், ஒன்றரை வயசு ஆக போகுது பாப்பாவுக்கு. ஸோ அந்த இடத்த பிடிச்சிட்டு ஒரே அழுக. ஸோ என்னன்னே தெரில, வாமிட் பண்ணுறாங்க, லூஸ் மோஷன் போகிறாங்க. ஸோ யாருமே இல்லை வீட்டில். ஆக்சுவலாக இன்றைக்கின்னு பார்த்து ஹஸ்பண்ட் வேறு வெளியூர் போயிருக்காங்க, ஈவினிங் ஆகும்ட்டாங்க வர. அண்ட் அவங்க கிளம்பாமல் இருந்தாங்கன்னா கூட ஓகே, அவங்க கிளம்பி போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னோடய லாங் டைம் ஃபாலோவர்ஸாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், நான் வந்து தனியாக தான் இருக்கேன். நான், ஹஸ்பண்ட், பாப்பா, ஸோ மூணு பேர் இருக்கோம். இன்லாஸ் கூட வந்து சம் இஷ்யூஸ்னால கொஞ்சம் நம்ம தனியாக இருக்கோம், பேசிக்குவோம். பட் ஆனால் ஒன்றா சேர்ந்து இல்லை. ஸோ அதனால தான் என் நம்ம ஃபே என்னோடய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா அம்மா இல்லை, அப்பா, எனக்கு சிஸ்டர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட பேக்ரவுண்டு. அப்படின்றபோது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ காட் கிரேஸ் பக்கத்தில் இருக்கவங்க மூலிமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ பிடிச்சி ஸோ போய் ஆட்டோவும் எதுவுமே கிடைக்கல. நம்ம நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னோடய நேரமும் என்னமோ தெரியல. நாங்கள் ரெகுலராக பார்த்துட்ருக்க அந்த டாக்டர் வந்து இன்றைக்கி லீவ் ஆமாம், seven o'clock seven thirty போல் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு வேறு ஒரு டாக்டரை பார்த்து அவங்க பார்த்து அவங்க வந்து ஏதோ மருந்து கொடுத்தாங்க பாப்பாவுக்கு. வாமிட் பண்ணுறதுக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கு மருந்து, ஆன்டிபயோட்டிக்கு, அப்புறம் வந்து வயிற்றால போகிறதுக்கு கொடுப்பாங்கள்ல குழந்தைங்களுக்கு அந்த மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. என்னன்னே தெரில, நல்லா தான் இருந்தா. ஸோ திடீர்னு என்னன்னு தெரில. இனி நிறைய பார்த்தாங்க வீட்டில். பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பாட்டி இருக்காங்க. ஸோ அவங்க கூட பார்த்தாங்க, இந்த மாதிரி தொக்கை ஏதோ விழுந்திருக்கான்னு சொல்லுவாங்க, அப்புறம் குடல் பிறண்டிருக்குன்னு சொல்லுவாங்கள்ல குழந்தைகளுக்கு. ஸோ அப்படி தான் அதெல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு வயிறு மட்டும் அப்படி கெட்டியாக இருந்துச்சு, கல் மாதிரி. ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டலே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னாங்க. சரி ஓகேன்ட்டு நான் ஹாஸ்பிட்டலே கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ இப்போ வந்து ஓகே, ஸ்டில் படுத்து தூங்குறாங்க. தூங்க வச்சுட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆனால் எனக்கு ஹாப்பி இல்லை. ஏன் அப்படின்னா மருந்து ஊற்றி விட்ருக்கேன். ஸோ அவள் மருந்து ஊற்றாமல் எப்போ ஹாப்பியாக இருப்பாளோ, ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹாப்பி மூடுக்கு வருவேன். அதனால் வந்து எனக்கு வந்து என்ன என்ன நம்ம சாப்பிட்றோம், நான் சாப்பிட்றேன், தூங்குறேன், பட் ஆனால் எனக்கு கான்சன்ட்ரேஷனே இல்லை. ஸோ பாப்பா எப்போ க்யூர் ஆவா க்யூர் ஆவா அப்படின்னு தான். ஸோ அப்பப்போ எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ that அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால, மேபி ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுனால தான் பெருசாக இதில் எதுவும் டிப்ஸும் சொல்லலை. ஏன்னா எனக்கு இந்த மனநிலையிலேருந்து வர்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நான் சொல்கிறது வந்து நியூ மாமா இருக்கீங்க உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
புரியும். ஆக்சுவலாக நான் நினைக்கிறேன் என்னோடய சேனலில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே இப்போ குழந்த பிறந்து ஒரு ஒன் இயரு, சிக்ஸ் மந்த்து, ஒன்றரை வயசு, ரெண்டு வயசு இருக்கிற மாம் தான் நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். I hope எனக்கு ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர்ஸும் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது தான், பி ஸ்ட்ராங். ஸோ எப்போதுமே வந்து குழந்த எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும். நான் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டேன். ஸோ அப்போ வந்து குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும், என் பொண்ணு அதை பண்ணிடுச்சு இதை பண்ணிடுச்சுலாம் சொன்னாங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு, ஓகே பாப்பா ரெக்கவர் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த டூ டேஸ் வந்து எனக்கு சரியான தூக்கம் கிடையாது. டூ டேஸ்ன்றதை விட முன்னாடி காய்ச்சல் இருந்ததுலேருந்தே நைட்டில் எழுந்திரிச்சிக்கிட்டு ஒரு ஃபைவ் டேஸாகவே சரியான தூக்கம் இல்லை, சாப்பிட முடியல. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி திருப்தி இல்லை, எப்போ ரெ ரெக்கவர் ஆவாங்க ரெக்கவர் ஆவாங்க அப்படின்ற மாதிரியே இருக்குது. அவள் தூங்குற டைமில் எப்படா வேலையெல்லாம் முடிப்போம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் கன்டினியூஸாக எனக்கு வந்து வீடியோ போட முடியல, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்களாம் எப்படி உங்கள் டயட்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் வந்து கண்டிப்பாக இதை சொல்லி எக்ஸ்கியூஸ் பண்ணி நான் இது பண்ண விரும்பல. ஏன்னா நம்ம எடுத்திருக்க ஜேர்னின்றது ஒரு லாங் டைம் ஜேர்னி தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் டேஸ்ன்றது கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ் அப்படின்றபோது கொஞ்சம் இந்த மாதிரியான இஷ்யூஸ் தான் வரத்தான் செய்யும், ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் வரத்தான் செய்யும். ஸோ அது எல்லாமே நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரணும். ஸோ அப்பப்போ நான் சா என்னால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்திருந்தேன், நல்லா சாப்பிட்டேன்னு. கண்டிப்பாக இந்த இதில் காமிச்சது எல்லாத்துக்குமே கொஞ்சம் கார்ப்ஸ் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, அந்த மனநிலைமையே இல்லை. கார்ப்ஸ் வேணும், ப்ரோட்டீன் வேணும், ஃபைபர் வேணும், அந்த மாதிரிலாம் யோசிக்கவே இல்லை. வயிறு நிறைஞ்சா போதும் நமக்கு. ஏன்னா நம்ம பாப்பாவுக்கு ஃபீட் வேறு பண்ணிகிட்ருக்கோம், பசிக்கும், அந்த ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் சாப்பிட்டேனே ஒழிஞ்சு மற்றபடி இது யோசிக்கவே இல்லை. எல்லாமே இருக்குது. பட் ஆனால் சமைக்கிறதுக்கு வந்து பெருசாக மைண்ட் இல்லை இந்த ஒரு விஷயத்தினால. ஸோ இதுதான் பிரச்சனை பாப்பாவுக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் குழந்தைக்கு ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்ட்டு. அது வந்து எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தைரியமாக இருக்கும். ஓகே சரியாயிருமா என்ன அப்படின்றத ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு வந்து மேபி நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்டமன்லாம் பிடிச்சிட்டு அழுகுறாங்க, ஒரு மாதிரி நை நைனே அழுகுறாங்க. ஸோ அதுக்கு நானும் ஒரு வேளை நீங்கள் சூடாக இருக்கும்னு கூட நினைக்கலாம். நானும் அந்த மாதிரிலாம் விளக்கெண்ணெய்லாம் வச்சு பார்த்தேன். ஆனால் பட் மோஷன் கரெக்டாக தான் போகிறாங்க, சுச்சுலாம் போகிறாங்க கரெக்டாக, அதெல்லாம் எந்த இஷ்யூஸும் இல்லை. பட் ஆனால் என்னன்னு தெரில, நீ வயிற்றுல ஏதாவது தொக்கை வந்திருக்கா, சிக்கியிருக்கா, நீ என்னென்னு என்னன்றது தெரியலை. பார்ப்போம். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு லூஸ் மோஷன் போடுறதுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க, அது கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு லூஸ் மோஷன் போனதுக்கப்புறம் நீ என்னென்னு பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு எதனாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சிருந்து உங்கள் பேபிஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்ளம் ஃபாலோ ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு இது மாதிரி தான் நினச்சி நம்ம நம்ம நம்மளே மோட்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ண வேண்டியதான், வேறு ஆப்ஷனே இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நியூ மாமா இருந்துட்டு weightloss மட்டும் பண்ணுறதில்ல. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயங்க. ஸோ இந்த மாதிரி ஹஸ்பண்டும் இல்லை, நான் சொல்லணும்னு மறந்துட்டேன். ஹஸ்பண்டும் வந்து வெளியூர் போயிட்டாங்க. ஸோ டக்குன்னு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போ நான் யோசித்தேன், ஸோ என் கையில் அமௌண்ட் இருந்தங்காட்டி ஓகே, நான் டக்குன்னு ஆட்டோ பிடிக்கிறேன், மருந்து போகிறேன், ஸோ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதுவே நான் அமௌண்ட்டு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருக்க முடியும், யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் சேவிங்ஸ் வீடியோவும், அதையுமே போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அஸ் அ விமன் நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வேணும். அது நம்ம நமக்கும் யூஸ் ஆகும், நம்ம பிள்ளைங்களுக்கும் அது வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சர் யூஸ் ஆகும். ஏன் நம்ம ஹஸ்பண்ட்கே அது கூட யூஸ் ஆகும், தப்பே கிடையாது. நம்ம சார்ந்தவங்களுக்கும் அது யூஸ் ஆகும். மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்றது நமக்கு வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நம்ம கேஷ் தான் வேணும். அதுவும் நான் வந்து முன்னாடி வந்து டெலிவரி பார்க்க ஹாஸ்பிட்டலுக்குலாம் போவேன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா மெடிக்கலுக்கு வந்து வாங்கணுன்னா கேஷ் தான் கேட்பாங்க. ஜிபே, ஃபோன்பே எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து கேஷ் கொடுத்தா தான் டேப்லெட்ன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அதனால் எப்போவுமே நம்மள்ட்ட என்ன தான் நம்ம பேங்க்கில் லேக் லேக்ஸாக வச்சுருந்தாலும் அதுவும் நமக்கு கை கொடுக்கும், கை கொடுக்காமலாம் போயிடாது. பட் கையிலையுமே கொஞ்சம் அமௌண்ட் வச்சுக்கோங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். I think கண்டிப்பாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு weightlossல எந்த வகையான டிப்ஸும் நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பதிலாக வந்து சூப்பர் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்காக நமக்கு வந்து சீக்கிரமாக weightloss ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் நான் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு நிறைய டிப்ஸ் எழுதி வச்சுருக்கேன், நிறைய ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணேன், பாப்பா கொஞ்சம் சரியானதுக்கப்புறம். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் மட்டும்தான் நான் தருவேன். ஸோ இந்த ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.